அன்பான WORLD HEALTH AWARE சேனலின் சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ குறிப்பு செய்முறையோட ச இதை காட்ட போகிறேன். என்ன அப்படின்னா, எனக்கே இந்த சிக்கல் இருக்குது. என்னது, ஒரு ரெண்டு நாளாக இதுவே உங்களுக்கு என் குரலை கேட்கும்போதே தெரிஞ்சிருக்கும், குரல் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கிறது. என்னென்னா, அந்த குளிர்ச்சி நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த வந்துருச்சு. அதில் கோல்டு வந்துருச்சு, பிடிச்சிருச்சு. அதில் சளி சளி தொந்தரவு அதிகமாக இருக்குது. கோழை கட்டிட்டு தொண்டையில், அதுக்கப்புறம் மூக்கு அடைப்பு, அப்புறம் கொஞ்சம் சளி வந்துக்கிட்டே இருக்குது. அடிக்கடி போய் துப்ப வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் இருமி இருமி தொண்டையும் புண்ணாகுது, இந்த வறட்டு இருமல் அப்படின்னு ஆகிடுது. இதுக்கப்புறம் இது தொடருது. இரவில் தான் ரொம்ப கடுமையாக இருக்குது. என்னென்னா, எல்லோரும் தூங்கிட்ட பிறகு தூக்கம் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது இந்த கோழை அப்படியே தொண்டையில் வந்து நிற்கிது. அது கூடவே இருமல் வருதா, வந்து எழுந்து போய் துப்பிட்டு வரும். கழுவி கால் கை கை கால் கழுவிட்டு மூக்கையும் சிந்திட்டு எல்லாம் வரும். வந்த பிறகு பார்த்தா கொஞ்ச நேரம் படுக்க வேண்டியதாக இருக்குது, தூக்கம் வரல. திரும்பவும் தூக்கம் வரும்போது இது மாதிரி பல தடவை எழுந்தும்போது தூக்கம் கெடுது, உடம்பெல்லாம் வலிக்குது. இந்த சிக்கலை சரி பண்ணுறதுக்கு இப்போ ஒரு மருத்துவ விஷயம் அதை நானே பண்ணலாம் அப்படின்னு எனக்கே என்னென்னா, நம்மளே வந்து செய்து பார்ப்போம். ஏன்னா என்ன கூட சில பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் செய்வீங்களா இதெல்லாம், எங்களுக்கு சொல்கிறீங்க, நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு. நான் உண்மையாக செய்வேன். அதுக்கப்புறம் முடியாத போது தான் வேறு சில மருத்துவ முறைகளை நாம் வந்து கையாளணும். அதுக்கு முன்னாடி நம்மகிட்ட இருக்கிற மருந்தே இதை பண்ணணும். முக்கியமாக இதை பாருங்கள், என்ன மருந்து நீங்களே கண்டுபிடிங்க, என்ன மூலிகை இது பாருங்கள். இந்த இலையை பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். என்னென்னு பாருங்கள். இந்த இலை இலை வேணால் எடுத்து காமிக்கிறேங்க பாருங்கள். இந்த இலை தான், இங்கே பாருங்கள். ஆ என்ன இலை? தூது வேலை பாருங்கள். தூது வருமா தூது வருமா காற்றில் வருமா கரைந்து விடுமா. அந்த மாதிரி காற்றில் இந்த சளி கரைஞ்சி போயிடணும், யாரையும் பிடிக்கக்கூடாது, அது எங்கடா காணாத தேசத்துக்கு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மாதிரி இதை நாம் வந்து நானே ஒரு இந்த சாறு கொஞ்சம் இடித்தேன், இலைகளை கொஞ்சம் போட்டு அக்கா கொண்டு வந்திருந்தாங்க. அப்போ மூலிகை பற்றி பேசும்போது டக்குன்னு எனக்கு தோணுச்சு, இதை எடுத்து கொஞ்சம் சா இது சூப் போடலாம் சார் அப்படின்னு. அதுதான் இது. அதில் வந்து இந்த சாறு, இது அப்புறம் மிளகு, ஒரு குறைந்த மிளகு, ஒரு ஐந்தாறு மிளகு அதை போட்டு இடித்து அதுக்கப்புறம் தண்ணியில் கொதிக்க வச்சு சுண்ட வச்சுருக்கேன். மஞ்சத்தூளும் கொஞ்சம் கலந்துருக்கேன், மஞ்சள் பொடி, ஏன்னா பொ புண்ணு ஆட்டும். இதை வந்து குடிக்கலாம் அப்படின்னு. சரி, கல் உப்பு போட்டிருக்கேன், ரொம்ப இல்லாமல் ஒரு சூப் போலவும் இருக்கும், பார்க்கலாம். இதை குடிச்சு பார்த்துட்டு கண்டிப்பாக சரியாகும், ஏன்னா நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
எனக்கு ஏற்பட்டது போல் குளிர்ச்சி, இருமல், சளி இம்சைகள் உங்களுக்கு யாரா இருந்ததுன்னா அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள்.
கஷாயம், இது ஒரு மூலிகை கஷாயம், தூதுவேளை மூலிகை கஷாயம்.
அதே போல் இந்த தூதுவளை Soup கஷாயம் குடிச்ச அனுபவம் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய WORLD HEALTH AWARE சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.